தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருக்கும், அதனால் வந்து அந்த பக்கம் போவாங்க. உண்மையாகவே அகோரிகள் அப்படி தான் போகிறாங்களா? அவங்களுடைய வாழ்க்கை பின்னணி, அவங்க ஏன் அது மாதிரி மாறினாங்க, முற்காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்கன்ற விஷயங்கள்லாம் சொல்லுங்க தோழர்.
அகோரிகளை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதத்தில் வந்து அகோரி அப்படின்னா பயமில்லாத அப்படின்னு தான் அர்த்தம். பயமில்லாதவர்கள். இந்தியாவில் வந்து துறவரம், துறவிகள், சாமியார்கள் அப்படின்றது ஒரு பெரிய ட்ரெடிஷன் வந்து இருக்குது. நம்ம மக்கள் வந்து தீ மிதிக்கிறாங்க, அலகு குத்திக்கிறாங்க. இதை வந்து ஒரு பார்ப்பனரோ செட்டியாரோ அல்லது முதலியாரோ செய்கிறத பார்த்துருக்கீங்களா? அப்போ அவங்க இந்த கஷ்டமான இந்த நேர்த்தி கடன்களை அவங்க செய்ய மாட்டாங்க. எந்த பயமும் இருந்தால் அது வந்து இறைவனோட ஒன்றிணைய முடியாது. அப்போ எதெல்லாம் நீங்கள் பயப்படுறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் வந்து சரின்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் மீறுவது. உதாரணம், சுடுகாட்டு போகக்கூடாதுன்னா போகிறது, பிணங்கள் எரியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாதுன்னா அங்கே வந்து இருக்கிறது, அங்கேயே தியானம் பண்ணுறது, அங்கேயே உணவு சாப்பிட்றது, அங்கேயே தூங்குறது, அங்கேயே உடலுறவும் வைத்துக் கொள்வது. இப்போ இந்த அகோரிகளுடைய சடங்குகள் சம்பிரதாயங்களை வந்து பார்த்தா சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு பயமும் வெறுப்புணர்வும் கண்டிப்பாக வந்து வரும், கொடுக்கும்.
அச்சத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ரெண்டாவது, தன்னுடைய மலத்தையே வந்து உண்ணணுன்ற ஒரு இது சடங்கையும் வச்சிருக்கிறாங்க. வந்து இறந்த உடல்களோட சில அகோரிகள் உடலுறவு செய்கிறது அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ சுடுகாட்டில் சடங்குக்காக உடலுறவு வச்சுக்கணுன்றதுக்காக பாலியல் தொழிலாளிகளை வரவழைத்து செய்கிறது இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாமே இருந்தாலும் தன்பாலின உறவை வந்து இவர்கள் ஏற்க மாட்டார்கள். இதனால் வந்து அகோரிகள் வந்து முட்டாள்கள் அப்படின்னா அப்படியும் சொல்லிட முடியாது. இப்போ சில அகோரிகள் வந்து அறிவாற்றல் அதிகமாக இருந்து அந்தந்த நாடுகளுடைய அரசர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்கிற இதுலையும் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு நேபாளத்தில் முன்னாடி இருந்த ராஜாக்களுக்கெல்லாம் வந்து அகோரிகள் வந்து ஆலோசகர்களாக வந்து இருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த கான்டெக்ஸ்டில் வந்து பார்க்கும்போது அகோரிகளில் ஒரு ஷாக்கிங் புள்ளி வரம் வந்து என்னென்னா,
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் nathan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
அகோரி அப்படின்னு அவங்க தோற்றத்தை பார்த்தாலே மிகவும் அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். அவங்களுடைய முடி, அவங்க மேலே பூசிக்கிற அந்த திருநீர், அதெல்லாம் பார்க்கும்போதே இன்னும் நம்மளை என்ன மாதிரி பயமுறுத்தி வச்சுருப்பாங்கன்னா, அவங்க வந்து மனித உடல்களை வந்து சாப்பிட்றவங்க அப்படின்ற மாதிரியான தோற்றம் இருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சின்ன பையன், அந்த கலையரசன்கிற அந்த பையன் வந்த பிறகு அந்த அகோரிகள் குறித்த டிஸ்கஷன் வந்து நம்ம சமூக ஊடகங்களில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர் உண்மையான அகோரி இல்லை அப்படின்னு ஒரு பக்கமும், இவனுடைய கோமாளித்தனங்கள் வந்து ஒரு பக்கமுன்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷனாக அது மாறிட்டு இருந்தது. இப்போ நம்ம பேச போகிறதுனா உண்மையாகவே அகோரிகள் யார், ஏன் அவர்கள் அந்த நிலைகளுக்கு தள்ளப்பட்டார்கள்ன்ற விஷயத்தை வந்து நம்ம பேசணும். இப்போ நம்ம மதங்கள் இருக்குன்னா அவர் ஏன் பாஸ்டர் ஆகிறாருன்னா, அவங்க அப்பா அம்மா ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, எனக்கு குழந்தை பிறந்தா நான் பாஸ்டர் ஆகிறேன் அப்படின்னு. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருக்கும், அதனால் வந்து அந்த பக்கம் போவாங்க. உண்மையாகவே அகோரிகள் அப்படி தான் போகிறாங்களா? அவங்களுடைய வாழ்க்கை பின்னணி, அவங்க ஏன் அது மாதிரி மாறினாங்க, முற்காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்கன்ற விஷயங்கள்லாம் சொல்லுங்க தோழர்.
அகோரிகளை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதத்தில் வந்து அகோரி அப்படின்னா பயமில்லாத அப்படின்னு தான் அர்த்தம். பயமில்லாதவர்கள்.
இப்போ அகோரிகளை நம்ம பார்க்கும்போது என்ன அந்த பின்னணியில் நம்ம பார்க்கணும்னு சொன்னால், இந்தியாவில் வந்து துறவரம், துறவிகள், சாமியார்கள் அப்படின்றது ஒரு பெரிய ட்ரெடிஷன் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து பார்ப்பனியம் வந்து இந்த வருணாசிரம தர்மத்தின் மூலமாக சாதி ஏற்றத்தாழ்வை வந்து புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் மூலமாக நியாயப்படுத்திய பிறகு இந்தியாவினுடைய மூலை முடுக்கு எல்லாத்துலேயுமே வந்து இவங்க வந்து அரசர்கள் ஆதரவுடன் இந்த சாதி அமைப்பை வந்து கட்டமைக்கிறாங்க. அப்போ அரசனுக்கு வந்து உபதேசம் பண்ணக்கூடிய அந்த குரு, அந்த குரு ஸ்தானத்தில் வந்து ஒருத்தர் வந்து இருப்பார். பக்தியை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்கள், அதாவது இன்றைய இதில் வழக்கில் சொல்லதாக இருந்தால் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், இவங்களுக்கு வந்து கடுமையான வழிபாட்டு முறைகள் இதுவும், மேல் சாதியினருக்கு வந்து கொஞ்சம் சொகுசான வழிபாட்டு முறைகளும் அப்படி வந்து இருக்கும். அப்போ துறவரம் என்ற கான்செப்ட் வந்து இந்த உலகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு வந்து என்ன காரணம்?
இப்போ அது முன்னாடி அது எப்படி டிஃப்ரென்சியேஷன் பண்ணுறீங்க தோழர்?
இப்போ நம்ம மக்கள் வந்து தீ மிதிக்கிறாங்க, அலகு குத்திக்கிறாங்க, தூக்கு காவடின்னு வந்து தொங்கிட்டு வந்து போகிறாங்க. இதை வந்து ஒரு பார்ப்பனரோ செட்டியாரோ அல்லது முதலியாரோ செய்கிறத பார்த்துருக்கீங்களா? இல்லை. அப்போ அவங்க இந்த கஷ்டமான இந்த நேர்த்தி கடன்களை அவங்க செய்ய மாட்டாங்க,
பல பேர் வந்து பல கிலோமீட்டர் நடந்துலாம் போகிறாங்க.
அதெல்லாம் போகிறாங்க. அப்போ இந்த மேல் சாதின்னு சொல்லப்படக்கூடிய இந்துக்களை வந்து என்ன செய்வாங்க, திருப்பதிக்கு நான் வந்து 5 பவுனில் வந்து ஒரு நகை செஞ்சு போடுறேன், திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து ஒரு வேல் செஞ்சு கொடுக்குறேன், இல்லை பணம் கொடுக்குறேன், இப்படி தான் அவங்க நேர்த்தி கடன் இருக்குமே தவிர தன்னுடைய உடலை வந்து இந்த மாதிரி. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு கெத்து வந்து வேணும்ல. நீங்கள் ஒரு காவடியை தூக்கு காவடின்றது பார்த்தீங்கன்னா முதுகில் கொக்கி போட்டு தொங்கிட்டே வரணும். அதில் தீ மிதிக்கிறதா இருந்தால் அந்த பார்த்துருப்பீங்க.
40 நாள் விரதம் வேறு இருக்கணும் அதுக்கு.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஓடணும். அப்போ இதுலேருந்து உஷாராக வந்து பார்ப்பனர்கள் மேல் சாதிகள் வந்து விலகி இருந்துப்பாங்க. இப்போ புராணங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா விஸ்வாமித்திரராக இருக்கட்டும், இந்த மாதிரி இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து அரசர்கள் ராமன் உதவியோ இந்த உதவியோடு வந்து தங்கள் சடங்கு சம்பிரதாயங்களை செய்கிறதா இருக்கட்டும்.
ஆன்மீகத்திலையும் கிரிக்கெட் தான் விளையாட்டுன்னு இருக்காங்க அவங்க.
ஆமாம், அந்த சடங்கு சம்பிரதாயங்களுமோ அவங்களுக்கு பொருள் கிடைக்கும்.
அப்படிதான்.
இப்போ பார்ப்பனர்கள் வந்து யாகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு யாகம் நடத்துகிறவங்க வந்து அள்ளி அள்ளி வந்து கொடுக்கணும். அப்போ சூத்திரர்கள் பஞ்சமர்கள் மத்தியில் தான் இந்த மாதிரி வந்து கடுமையான. அப்போ அவங்க வந்து பார்க்குறாங்க, கால் வயிற்று கஞ்சியாக குடிச்சிட்ருக்குறோம், வறுமையாக இருக்குது, என்ன செய்யலாம்? இப்போ ஆண்டவனை வந்து தொழணும். ஆண்டவனை தொழுவதற்கு வந்து ஆரம்பத்துலேருந்து இவங்களுக்கு அனுமதியே கிடையாது. அப்படி அனுமதியை மீறி வந்து தவம் செய்தான் என்பதற்காகத்தான் சம்புவனை வந்து விஸ்வாமித்திரர் சொல்லி ராமன் வந்து சம்புவன் தலையை வந்து வெட்டுறான். அதே போல் கல்வி கற்கும் உரிமை இல்லை என்பதுதான் ஏகலைவனுடைய கதை. அப்போ இந்த கான்டெக்ஸ்டில் வந்து பார்க்கும்போது அகோரிகளில் ஒரு ஷாக்கிங் புள்ளி விவரம் வந்து என்னென்னா, அதில் வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் தான் அதிகம். மேல் சாதி மக்கள் வந்து அகோரிகள் வந்து இல்லை, விரல் விட்டு எண்ணிடலாம். இப்போ இந்த அகோரின்ற பேரே 18ஆம் நூற்றாண்டில் தான் கவனத்துக்கு வந்து வருது. அப்போ தான் இப்படி ஒரு சாமியார்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வட இந்தியா முழுக்க வந்து பிரிட்டிஷ்காரங்க அவங்கெல்லாம் தெரிஞ்சு அதை பற்றி ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ அவங்க அகோரிகளுடைய ஒரு ஒன்லைனாக சொல்கிறதா இருந்தால் ஒரு பயமில்லாத ஆன்மீகவாதிகள். எந்த பயமும் இருந்தால் அது வந்து இறைவனோட ஒன்றிணைய முடியாது. அப்போ எதெல்லாம் நீங்கள் பயப்படுறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் வந்து சரின்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் மீறுவது. உதாரணம், சுடுகாட்டுக்கு போகக்கூடாதுன்னா போகிறது, பிணங்கள் எரியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாதுன்னா அங்கே வந்து இருக்கிறது, அங்கேயே தியானம் பண்ணுறது, அங்கேயே உணவு சாப்பிட்றது, அங்கேயே தூங்குறது, அங்கேயே உடலுறவும் வைத்துக்கொள்வது. இப்போ அகோரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சடங்குல என்னென்னா, பிணம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது உடலுறவு வச்சுக்கணுன்றது அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களில் வந்து ஒன்று. அடுத்தது வந்து ஆடை இல்லாமல் வந்து இருக்கணும். தேவைப்படும் போது மனித மாமிசத்தையும் உண்பதற்கு வந்து தயாராக இருக்கணும். அப்புறம் வந்து கஞ்சா அடிப்பாங்க. ரெண்டாவது வந்து இவங்க ஆண்டின் மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனிமையில் வாழ்வாங்க. கும்பமேளா சமயத்தில் தான் இவங்க வந்து ஒன்றா கூடி வந்து வருவாங்க. கூடி வந்து இவங்க குளிப்பதற்கு முதல் அனுமதி வந்து இவங்களுக்கு வந்து உண்டு. இப்போ இந்த அகோரிகளுடைய சடங்குகள் சம்பிரதாயங்களை வந்து பார்த்தா சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு பயமும் வெறுப்புணர்வும் கண்டிப்பாக வந்து வரும், கொடுக்கும்.
அச்சத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இன்னொரு விதத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து வச்சு மீடியாவில் வந்து ஒரு கிசுகிசு மாதிரி ஒரு ஆர்வத்தையும் வந்து வரும். என்ன இந்த அம்மன சாமியார்கள் வந்து என்ன இப்படியெல்லாம் செய்கிறாங்க, மனித மாமிசத்தெல்லாம் சாப்பிட்றாங்க, யார் இவங்க, இப்படி ஒரு கியூரியாசிட்டி வந்து எல்லாமே கலந்து வந்து இருக்கும். அப்போ இவருடைய நோக்கம் வந்து என்னென்னா, ஆன்மீக ஞானத்தை அடைந்து கடவுளோட ஒன்றிணைவதற்கு எல்லா தடைகளையும் வந்து கடந்து போகணும். அதுக்கு வந்து மனம் வந்து ஒரு தடையாக வந்து இருக்கக்கூடாது. அந்த தடையை உடைப்பதற்கு தான் இந்த இவ்வளவு சடங்குகளை வந்து வச்சுருக்கிறாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி எதையும் ஏற்க மாட்டாங்க. இப்போ வந்து மோடி நல்லவர்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போல் வந்து ராகுல் காந்தி கெட்டவர்னு சொன்னால் அதையும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த நல்லது கெட்டதுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய வழக்கம் வந்து அகோரிகளுக்கு வந்து இல்லை.
இப்போ இவங்க எப்படி அந்த ஒரு புள்ளியில் வந்து இணைகிறாங்க தோழர்? இப்போது பிற்படுத்தப்பட்ட தலித்துகள் அப்படின்னு நிறைய கேட்டகரி இருக்காங்களே, இப்போது நான் வந்து அகோரியாக போகிறேன் அப்படின்னு அந்த கான்செப்ட் ஒன்று உருவாகி இருக்கும்ல, அது எப்போ உருவாச்சு? இவங்களுடைய வரலாற்று பின்னணி ஒன்று இருக்கும்ல.
அதாவது இப்போ இந்த 7ஆம் நூற்றாண்டுலேயே இருக்கக்கூடிய அந்த கபாலம்னு சொல்லக்கூடிய மண்டை ஓடுகளை வைத்து பார்க்கும்போது அப்போவே அகோரிகள் வந்து இருந்திருக்காங்க. அப்போ வந்து எண்ணிக்கையில் வந்து குறைவாக வந்து இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இதை விட என்ன கடுமையான பழக்க வழக்கங்கள் இருந்தது, நரபலி கொடுக்குற வழக்கம்லாம் இருந்தது, இதெல்லாம் கடைப்பிடிச்சிருக்காங்க. பின்னாடி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதை பண்ணிகிட்ருக்குறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனித மாமிசத்தை உண்பது மட்டுமல்ல, எப்போதும் உண்றது இல்லை, வாழ்க்கையில் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து அதை வந்து உண்ணணும். ரெண்டாவது தன்னுடைய மலத்தையே வந்து உண்ணணுன்ற ஒரு இது சடங்கையும் வச்சுருக்கிறாங்க.
ம்.
எதுக்குன்னா அதை அந்த மனத்தடையும் வந்து நீங்கள் மீறி வரணும். இப்போ சங்கிகளை பொறுத்த வரைக்கும் வந்து கோமாதா மாட்டு மூத்திரம் வந்து அமிர்தம்னு சொல்லி குடிக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க ஒரு ஸ்டெப்பு போய் வந்து அதையும் வந்து வச்சுருக்காங்க. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து பல தரப்பட்ட அபாயகரமான பழக்க வழக்கங்கள் மூலமாக தங்களுடைய ஆன்மீக நிலையை வந்து உயர்த்தி கொள்வது எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இப்போ சில டிவி சேனலில் வந்து சில ப்ரோக்ராம் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் அவங்க கொண்டு வந்து திடீர்னு புழுவை கொண்டு வந்து சாப்பிட சொல்லுவாங்க, ரொம்ப அருவருப்பான விஷயங்கள்லாம் செய்ய சொல்லுவாங்க. அது வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசு கொடுப்பாங்க. அப்போ இதனுடைய வந்து ரொம்ப ஒரு கடைக்கோடி வடிவங்களை தான் இவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க. இப்போ இந்த அகோரிகள் வந்து இந்த மாதிரி எப்படி உருவாயிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு நார்மல் லைஃப்லேருந்து வாழ முடியாமல் புறக்கணிக்கப்பட்டு பல பிரச்சனைகளை சந்தித்து வேறு வழி இல்லாமல் இதில் போய் அப்படி சேரக்கூடியவங்களாக தான் இது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட விளிம்பு நிலை சாமியார்கள் தான் வந்து agorigal. இவங்க மெயின் ஸ்ட்ரீமில் வந்து வரமாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் சாமியார்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சங்கராச்சாரியா இருக்கட்டும், சாய்பாபாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தங்க ரதத்தில் உட்காந்துக்கிட்டு ஆசீர்வதிக்கிறதா இருக்கட்டும், பல கோடிகள் புழங்கக்கூடிய சொத்துக்களை வைத்திருப்பதாக இருக்கட்டும், இப்படி இருப்பாங்க. இது மேல் சாதிகளுடைய சாமியார். இவங்க பொறுத்த வரைக்கும் இந்த லோ லெவல்லேருந்து வந்து அடித்து விரட்டப்பட்டவர்கள், வேறு எங்கேயும் போக்கடம் இல்லை அப்படின்னு போய் சேர்றவங்களும் அகோரிகளாக வந்து மாறுறாங்க. இப்போ இதனால் வந்து அகோரிகள் வந்து முட்டாள்கள் அப்படின்னா அப்படியும் சொல்லிட முடியாது. இப்போ சில அகோரிகள் வந்து அறிவாற்றல் அதிகமாக இருந்து அந்தந்த நாடுகளுடைய அரசர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்கிற இதுலையும் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு நேபாளத்தில் முன்னாடி இருந்த ராஜாக்களுக்கெல்லாம் வந்து அகோரிகள் வந்து ஆலோசகர்களாக வந்து இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை என்பது வந்து இயற்கையோடு எளிமையாக ஒன்றிணைந்து வாழக்கூடியது தான். அவங்களுக்கு எந்த கோரிக்கையும் வந்து கிடையாது, எந்த வெறுப்புணர்வும் வந்து கிடையாது. இறைச்சியில் வந்து பாகுபாடு கிடையாது, மனித இறைச்சியா மாட்டு இறைச்சியா அப்படின்ற பாகுபாடு வந்து கிடையாது. எது கிடைக்குதோ அதை தான் நீங்கள் வந்து உண்ணணும். இதுதான் சாப்பிடணும்னு நீங்கள் தேடி போகக்கூடாது. இப்போ நீங்கள் சங்கராச்சாரியா இருந்தால் அவருக்கு ஒரு மெனு லிஸ்ட் இருக்குல்ல, எதெல்லாம் சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு மெனு லிஸ்ட் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் லிஸ்ட்டே இருக்கக்கூடாது அப்படின்றது தான். ரெண்டாவது, இந்த வழிபாட்டில் வந்து விலங்குகளை பலியிடுவதும் வந்து அகோரிகளுடைய பழக்கத்தில் வந்து உண்டு. அப்புறம் கஞ்சா வந்து இவர்கள் வந்து இந்த சிந்தனைகள் தொடர்ந்து நீடிப்பதற்கு வந்து இது வந்து பலனளிக்குது. இது கான்செப்ட். ஆனால் இந்த உண்மையான அகோரிகள் எல்லாம் வந்து காலத்தால் வந்து அப்படியே குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு இன்றைக்கி வந்து கும்பமேளாவில் வந்திருக்கிற அகோரிகளில் பார்த்தீங்கன்னா 100க்கு 90 பேர் வந்து ஃப்ராடு அகோரிகள். எதுக்குன்னு சொன்னால் அவங்க வந்து இந்த மாதிரி திருநீர்லாம் பூசிட்டு எல்லாம் அப்படி வந்துட்டு ஃபோட்டோ கொடுத்துட்டு ஏதோ 2-3 மந்திரத்தை வந்து மனப்பாடம் பண்ணிவிட்டு பக்தர்கள்ட்ட காசு வசூல் பண்ணுவாங்க.
அப்போ சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் அகோரிகள் மேலே ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி வச்சுருக்கிறதுனால அகோரிகளை பார்த்தா வந்து காணிக்கை வந்து கொடுப்பாங்க. அப்போ அதை வசூல் பண்ணுறதுக்குன்னே வந்து நிறைய பேர் வந்து திடீர் அகோரிகளாக கும்பமேளாவுக்கு வருவது வந்து வழக்கம். இது ஒரு பெரிய பிஸ்னஸ்.
ம்.
நீங்கள் இது அகோரிகள்னு இல்லை, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சென்னையில் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு திருநீர்லாம் பூசிட்டு கையில் வந்து ஒரு திருநீர் பொட்டலத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ரிசர்வ்டு கோச்சில் போய் வந்து அந்த டாய்லெட்டு பக்கத்தில் உட்காந்துட்டிங்கன்னா நீங்கள் டிக்கெட் பரிசோதகர் உங்கள்கிட்ட டிக்கெட் கேட்க மாட்டார். அப்புறம் வர்றவங்க போடுறவங்கலாம் உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. இதுலேருந்து நீங்கள் வாரணாசி வரைக்கும் நீங்கள் வந்து காசே செலவில்லாமலே போயிடலாம். அங்கே இறங்கின பிறகு உங்களுக்கு இந்த மரியாதை உண்டு. நீங்கள் இப்படி நடந்து போனாலே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து காலில் வந்து விழுவாங்க. அப்போ அகோரி என்பது இந்த இன்றைக்கி ஒரு பிஸ்னஸாக வந்து மாறி போச்சு. உண்மையான அகோரிகளை வந்து நீங்கள் தேடி பிடிச்சி தான் வந்து பார்க்கணும். அகோரிகளுடைய கான்செப்டில் வந்து சிவன் வந்து அழிக்கும் கடவுள். அப்போ சிவனையும் சக்தியையும் மட்டும்தான் இவங்க வந்து வணங்குவாங்க. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து அகோரிகளில் வந்து ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க, பெண்கள் இருக்க முடியாது. ஆனால் மேற்கு வங்கத்தில் உடை அணிந்த பெண் அகோரிகள் வந்து இருக்கிறாங்க மேற்கு வங்கத்தில் மட்டும். அப்புறம் வந்து வாரணாசியில் வந்து சில அகோரிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தொழுநோய் மருத்துவமனையும் வச்சு நடத்துகிறாங்க. இது எதுக்குன்னு சொன்னால் மற்றவர்களால் கைவிடப்பட்டு ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடிய தொழுநோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுக்கணும். இதுவும் அவங்களுடைய அந்த ட்ரெடிஷனில் வரும். மற்றவங்கெல்லாம் எது வந்து அருவருப்புன்னு பார்க்குறாங்களோ அதை நம்ம வந்து செய்யணும். இப்படியும் வந்து அவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கு கால மாற்றத்தில் வந்து அகோரிகள் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வெளியிடங்களுக்கு வந்து ஆடை அணிந்து கொண்டு போகிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து மாறிக்கிட்டாங்க அந்த காலத்துக்கு ஏற்ப. ஆனால் அவங்க அந்த ஒரிஜினல் அகோரி பிரின்சிபல் படி பார்த்தாங்கன்னா இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. இப்போ மேலும் மேலும் இன்றைக்கி வந்து வட இந்தியாவில் ஆன்மீகம் வந்து ஒரு பிஸ்னஸாக மாறிட்டு இருக்க காலகட்டத்தில் அகோரிகளும் வந்து நீங்கள் அப்படி மாறுறாங்க. பழைய டைப் அகோரிகளை நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க முடியாது. இவர்கள் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சில ஆயிரம் பேர் வந்து இருக்கலாம். அவங்களுடைய சடங்குல வந்து இறந்த உடல்களோட சில அகோரிகள் உடலுறவு செய்கிறது அப்படின்றது வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து சுடுகாட்டில் சடங்குக்காக உடலுறவு வச்சுக்கணுன்றதுக்காக பாலியல் தொழிலாளிகளை வரவழைத்து செய்கிறது இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாமே இருந்தாலும் தன்பாலின உறவை வந்து இவர்கள் ஏற்க மாட்டார்கள்.
ம்.
அதை மட்டும் இவங்க வந்து தங்களுடைய சடங்குக்கு எதிராக வந்து பார்க்குறாங்க. அது மாதிரி ஒரு அகோரி இறந்து போயிட்டாருன்னா அவருடைய உடலை வந்து மற்ற அகோரிகள் சாப்பிட மாட்டாங்க. அவரை வந்து புதைக்கிறதோ எரிக்கிறதோ செஞ்சு அப்படி வந்து முடிச்சிருவாங்க. அப்போ இன்றைக்கி வந்து இந்த அகோரிகளுக்கான அந்த காலச்சூழல் என்பது வந்து இன்றைக்கி மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. நீங்கள் வாழ்க்கை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி தீர்த்துக்கிறது, அதை படித்து தீர்த்துக்கிறதா, போராடி தீர்த்துக்கிறதா அப்படின்ற ஒரு மாற்றம் வந்ததுனால இன்றைக்கி வந்து அகோரிகள் வந்து அந்த காலத்தில் வந்து ஊரை விட்டு போன மாதிரி போக வேண்டிய சூழ்நிலை வந்து இன்றைக்கி வந்து இல்லை. இன்றைக்கி நீங்கள் கும்பமேளாவில் நிறைய அகோரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 100க்கு 90 பேர் வந்து டூப்ளிகேட் அகோரிகள் தான். பக்தர்கள்ட்ட வந்து காசு வசூலிப்பதற்கான ஒரு வேடம் போட்டுட்டு வரக்கூடிய அகோரிகள் தான் அதிகம்.
பல்வேறு விஷயங்கள் வந்து ஒரு ஐ ஓப்பனிங்கான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம் தோழர். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.